விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்ட ஆத்மா திட்டத்தில் பாலக்கோடு வட்டாரத்தில் நடத்தப்படுற விவசாயிகள் விஞ்ஞானிகள் கலந்துரையாடலில் நம்ம ஒரு செயல் விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த செயல் விளக்கத்தை நம்ம வந்து தருமபுரி மாவட்ட கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் குண்டலப்பட்டியில் வந்து நம்ம வந்து பார்வையிட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ மாடு வந்து பார்த்திங்கன்னா பால் கறவையில் பல முறைகள் வந்து இருக்குது. சரிங்களா? பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா கட்டை விரல் கொடுத்து அழுத்தம் கொடுத்து கறப்பாங்க. ஒரு சிலர் வந்து சரிங்களா இந்த இந்த கட்டை விரலை இப்படி வந்து கறப்பாங்க, அழுத்தம் இப்படி கொடுக்காம முட்டியில் கொடுக்காம இப்படி வச்சு அரைப்பாங்க. ஒரு சிலர் வந்து பலூன் போட்டு அழுத்துற மாதிரி அழுத்துவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பல இதை வந்து பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மெஷின் வந்து மெஷினை வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ தருமபுரி மாவட்டத்தில் நம்ம மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் என்னென்னா நல்ல அதிகமான பால் தரப்பக்கூடிய கலப்பின கறவை மாடுகளும் இருக்குது, நாட்டின கறவை மாடுகளும் இருக்குது. இப்போ கலப்பின மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா காம்பு எப்போவுமே வந்து நல்லா பெருசாக இருக்கும். இதே நாட்டு மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா மடிக்காம்புகள் வந்து சின்னதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ பெருசாக இருக்கும்போது என்ன பண்ணால் இந்த விவசாயிகள் வந்து இப்படி வந்து கறக்கக்கூடாது. இந்த கட்டை விரல் இதில் வந்து இதில் வந்து கறக்கக்கூடாது. ஏன்னா இந்த கட்டை விரல் வந்து இந்த முட்டி இந்த இதில் இருக்குல்ல, அந்த கட்டை விரல் முட்டி இது வந்து அழுத்தம் வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இந்த அழுத்தம் என்ன பண்ணுன்னா இந்த மடி காம்புக்குள்ளே உள்ளே வர்ற அந்த பால் தாரை இருக்கு இல்லையா, அதை வந்து பாதிக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விவசாயி நில விவசாயி நிலத்தில் வேலை செய்கிறவங்களோட கை பார்த்திங்கன்னா நல்லா காப்பு கட்டி இருக்கும். ஸோ இதே வந்து ஆஃபீஸ் வேலை செய்கிறவங்களுடைய கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த பஞ்சு மாதிரி இருக்கிறது என்ன ஆகுன்னா காப்பு கட்டின மாதிரி ஆகிடும். ஸோ என்ன ஆகுன்னா அடுத்த கறவைக்கு வந்து உள்ளே வந்து முடிச்சு மாதிரி ஆகிடும், இல்லாட்டி சுருண்டுரும், இல்லாட்டி பால் வந்து விடாது. ஸோ அதனால் எப்பவுமே உள்ளே இருக்கிற காம்பு காம்பில் உள்ளே இருக்கிற அந்த பால் தாரையை சேதப்படுத்துகிற மாதிரி இந்த இதை வச்சு பண்ணக்கூடாது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்படி கறப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி முழு விரலை பயன்படுத்தி வந்து க கறப்பாங்க. ஸோ இது வந்து எப்போ பயன்படுத்தலான்னா மாட்டுடைய மடிக்காம்பு வந்து சின்னதாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து மொத ஈத்து மாடுல வந்து சின்னதாக இருக்கும், இல்லாட்டி நாட்டு மாடுகளில் வந்து சின்னதாக இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பயன்படுத்தலாம். மடிக்காம்புகள் அதிகமாக இருக்குது, கலப்பின மாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அதிகமாக கறக்குது போது என்ன பண்ணணும்னா நம்ம பலூன் மாதிரி தான் அழுத்தணும். சரிங்களா? காம்புக்கு மேலே மடிகளோட அடியில் பிடிச்சிட்டு அழுத்தணும். சரிங்களா? ஸோ நிறைய பேர் என்ன நினைப்போம், இப்படிலாம் பண்ணால் நம்மளுக்கு வந்து கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு நினைப்போம். நல்லா யோசிச்சு பாருங்கள், கொரோனாவுக்கு முன்னாடி எத்தனை பேர் நம்ம கை கழுவணும்? இப்போ என்ன பண்ணுறோம், தடிக்கு உழுந்தா ஓடி போய் கை கழுவுறோம், தும்முனா ஓடி போயிடுறோம். ஸோ இதெல்லாம் அதுக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது. அதே மாதிரி இது இந்த இதுவும் வந்து பலூன் மாதிரி அழுத்த பழகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பால் நல்லபடியாக வரும். ஸோ இதே கலப்பின மாடுகளில் கூட பால் அதிகமாக கறக்கிற மாடுகளில் நீங்கள் தொடர்ச்சியாக கறந்தீங்களாலும் கடைசியாக ஒரு நாலஞ்சு பீர் கறக்கும் பொழுது இது வந்து எடுபடாது. அப்போ என்ன பண்ணணும்னா அப்போது மென்மையாக கடைசியாக கடைசி பீர் முடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கறக்கணும். ஸோ இது வந்து ஏன் இதை வந்து சொல்கிறோன்னா ஸோ தினமும் நம்ம வந்து பால் கறக்கிறோம். ஸோ தினமும் பால் கறக்கிற போது தெரியாமல் ஒரு தவறை ஒரு நாள் செய்ய ஆரம்பிச்சுன்னா தொடர்ச்சியாக செய்யும்போது அந்த தவறு வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மா பால் காம்பு துவாரன்றது வந்து பால் தாரை பால் காம்பு துவாரன்றது வந்து மடிநோய்க்கு வந்து மிக மிக முக்கியமான காரணி. அதனால் விவசாயிகள் வந்து காம்புகள் சிறியதாக இருக்கக்கூடிய மடி மடிக்காம்புகள் சிறியதாக இருக்கிற மாடுகள் இல்லாட்டி மொதல் ஈத்துல காம்பு சிறியதாக இருக்கிற மாடுகளுக்கு வந்து பாலை இப்படி கறக்கலாம். சரிங்களா? ஸோ நிறைய பால் கறக்கிற மாடுகளுக்கு முழுக்கை முறையில் கறங்க. ஒருபோதும் வந்து இந்த கட்டை விரலை பயன்படுத்தி இந்த கட்டை விரல் முட்டியை வச்சு பயன்படுத்தி இப்படி பண்ணக்கூடாது. இது மாதிரி பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற பால் துவாரை வந்து பால் தாரை என்ன ஆகுன்னா பஞ்சு போல் இருக்கிற பால் தாரை நைலான் போல் மாறிட்டு சுருண்டுக்கும். சுருண்டுக்குச்சுன்னா அதை சரி பண்ணுறது கஷ்டமாயிடும். சரிங்களா? ஸோ விவசாயிகள் அனைவருக்கும் இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி கறக்கும் பொழுது உங்களுடைய மடி சுகாதாரம் பேணப்படுவதோடு மட்டுமல்லாமல் மடி நோய் வர்றதை வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அவங்க தவிர்க்க முடியலாம் தவிர்க்க முடியும். நன்றி.